வணக்கம் டீச்சர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது parent mobile number verification எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சர்ச் பாக்ஸில் எமிஸ்னு டைப் பண்ணோம்னா அதில் எமிஸ் டிஎன் ஸ்கூல்ஸோட லிங்க் வரும். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களோட ஸ்கூல் யூசர் நேம் பாஸ்வேர்டை போடுங்க. இதில் சைடில் மூணு கோடு இருக்குதுல்ல ரெட் கலரில், இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஸ்டூடெண்ட் இருக்கும். ஸ்டூடெண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் ரெண்டாவது பிளாக்கில் இருக்கிற ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணணும். அதில் கிளாஸ் கேட்டிருக்கும். அந்த கிளாஸில் நீங்கள் ஏரோ மார்க்கில் போட்டு டச் பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ணலாம். இதில் இப்போ நம்ம வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு நம்ம பண்ண போகிறோம். இதில் ப்ரைமரி அப்படின்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு நம்ம அவங்க தான் வெளியே போகிறாங்க. ஸோ அந்த பசங்களுக்கு நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த கிளாஸை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஒரு காலம் இருக்குது. அதில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டு அப்படின்னு நிறைய கொடுத்துருப்பாங்க. இதில் A Y two thousand twenty three twenty four student இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது நம்ம பசங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதில் லாஸ்ட்டில் ஃபோன் நம்பரில் சேஞ்சுன்னு இருக்கும். அதை நீங்கள் சேஞ்ச் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நம்பர் இருக்கும். அதில் சேஞ்ச் மொபைல் நம்பர் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது அந்த மொபைல் நம்பரை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒருவேளை அதே நம்பரே இருந்தாலும் சேஞ்ச் மொபைல் நம்பர் கொடுத்து திருப்பி அதை இது பண்ணிக்கோங்க. இல்லை பண்ணலைனாலும் பரவாயில்ல. அதுக்கு அடுத்த காலத்தில் ரிலேஷனில் ஃபாதரா மதரான்னு பார்த்துட்டு அதில் சென்ட் ஓடிபி கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஓடிபி சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும்.
Como que para preparar todo, ¿verdad? Y poder ir a pedir
இந்த மாதிரி வந்துட்டுனா அவங்களுக்கு ஓடிபி போயிட்டுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் இந்த பேரண்ட்டோட நம்பருக்கு நம்ம கால் பண்ணுறோம். கால் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம ஓடிபி நம்பர் நம்ம கேட்குறோம். கேட்டு அவங்க ஓடிபி நம்பர் சொல்லும்போது நம்ம அதை அப்படியே அந்த ஓடிபியில் என்ட்ரு பண்ணுறோம். என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் ஓடிபி கொடுத்துட்டோன்னா அவ்வளோதாங்க, நம்ம ஒர்க்கு முடிஞ்சிருச்சு.